திமுகவின் மூத்த தலைவர்களில் ஒருவரான ஐ பெரியசாமி மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அமைச்சரவையில் முக்கிய துறைகளில் அமைச்சராகவும் இருந்தவர். ஐ பெரியசாமி தற்பொழுது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அமைச்சரவையில் கூட்டுறவுத்துறை அமைச்சராக செயல்பட்டும் வருகிறார். நகைக்கடன் ரத்து தேர்தல் வாக்குறுதிகளை திமுக நிறைவேற்ற முக்கியமாக காரணமாக இருந்தவர் இவரே. அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா திமுகவில் மிகப்பெரிய அளவில் கட்சி தாவல்கள் எல்லாமே நடக்கிறதுக்கு. திமுகவில் இருக்கக்கூடிய ஐ பெரியசாமி அவர்கள் கடந்த ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு கலைஞருடைய ஆட்சி காலத்தில் வீட்டு வசதி துறையில் அமைச்சராக இருந்தார். அப்பொழுது அவர் செய்த ஊழலின் காரணமாக அவர் மீது பல்வேறு வழக்குகள் பதியப்பட்டிருந்ததுங்க. அந்த வழக்குடைய விசாரணை அந்த ஆண்டு அடுத்த இரண்டு ஆண்டுகள்லேயே முடிக்கப்பட்டு அவர் விடுதலை அப்படின்ற ஒரு அறிவிப்பையும் வெளியிட்டாங்க. ஆனால் தற்சமயம் வந்து பார்த்திங்கன்னா அந்த சுமோட்டோ வழக்கை வந்து நீதிபதிகள் தாமாகவே முன் வந்து எடுத்தார். ஸோ அதன் அடிப்படையில் நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் அந்த விடுவித்தது செல்லாது அப்படின்ட்டு ஒரு ரத்து ஆணையம் பிறப்பிச்சிட்டார். இதனால் வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் பொன்முடி அவர்களுக்கு சிறை செல்ல அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ட்டு மக்கள் எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. ஸோ இது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த வழக்கினுடைய விசாரணையை முழுமையாக விசாரிக்கணும். நான் மீண்டும் வந்து வழக்குடைய விசாரணையை ஃபஸ்ட்டு ஏ டு Z வரைக்கும் நான் விசாரிப்பேன் அப்படின்ட்டு நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் இருக்காங்க. ஸோ நீதிமன்றத்தில் முக்கியமான ஆவணங்களையும் அவர் சைடு இருந்து ஒப்படைச்சிருக்கதா சொல்லப்படுதுங்க. பிப்ரவரி மாதம் இறுதிக்குள்ளர திமுகவுடைய அமைச்சர் மற்றும் தன்னுடைய அமைச்சர் பதவியை இழப்பதோடு கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுவார் என்று உளவுத்துறை ஆல்ரெடி எச்சரிச்சிருந்தாங்க. அதே போல தான் இப்போது வந்து பார்த்திங்கன்னா ஐ பெரியசாமி அவர்கள் கைது செய்யப்படுவதற்கு இன்னும் சில மணி துளிகள் தான் இருக்குது. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா அவர் கைது செய்யப்பட்டு அவரும் செந்தில் பாலாஜி கூட சிறைவாசம் செல்வதற்கு தயாராக இருப்பார் அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த அடுத்தடுத்த ஊழல் வழக்கில் முன்னாள் இந்நாள் அதிமுக டிஎம்கே எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா உள்ளே மாட்டியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா திமுகவை பொறுத்தவரை I Periyasamy, Thangam Thennarasu, K C K K S R Ramachandran, Ponmudi அவர்கள், மேலும் அதிமுகவில் முன்னாள் முதல்வர் அமைச்சரான ஓபிஎஸ் அவர்கள் மற்றும் வளர்மதி, திமுக அதிமுக முன்னாள் மற்றும் இந்நாள் அமைச்சர்கள் ஊழல் வழக்கில் அடுத்த இருபது நாட்களில் முடிக்கப்படும் அப்படின்ட்டு ஒரு தீர்ப்பை கொடுத்துட்டாரு. ஸோ அனைவருடைய தீர்ப்பும் வழங்கப்பட்டு சிறை தண்டனையோ அல்லது விடுதலையோ வழங்கப்பட்டிருக்கும் எனவும் சொல்லப்பட்டதுங்க. திமுகவில் அடுத்து முக்கியமாக ஐந்திலிருந்து ஆறு அமைச்சர்களுடைய விசாரணையை நடத்தியிருக்காங்க. அதில் முக்கியமாக மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா சில முக்கிய அமைச்சர்கள் சிக்கிருப்பதாக தகவல் வந்திருக்குங்க. இந்த மாதிரி அரசியல் வட்டார தகவல்களை நீங்கள் நம்ம கூட ஷேர் பண்ணிக்கோங்க. கமெண்ட் பாக்ஸ் ஓப்பனில் இருக்குங்க. வீடியோ பார்த்தமைக்கு நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.